கண்ணியம் நிறைந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதனும் உலகத்திலே அது எப்போதோ அல்ல, எப்போது வேண்டுமானாலும் மரணிக்கலாம். மரணத்தை ஒவ்வொரு வினாடியும் எதிர்பார்த்து இருக்கக்கூடியவன்தான் அறிவாளி அன்பர்களே. மரணத்தை தூரமாக விளங்கக்கூடியவன் அவன் அறிவாளி என்று சொல்ல முடியாது. அப்படியாக நம்மிலே நமக்கு முன்னால் அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டின்படி மரணித்துவிட்ட நம்முடைய பெற்றோர்கள், நம்முடைய உறவுகள், நம்முடைய நேசர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய அடக்கஸ்தலங்கள், கபறுகள், மண்ணறைகள், அவைகளை போய் சந்திப்பது என்பது அது சுன்னத்தே முஅக்கதா, ஒரு அவசியமாக்கப்பட்ட ஒரு சுன்னத்தாக இருக்கிறது அன்பர்களே. ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது குறித்து அவர்களினுடைய சமுதாயத்தவர்களாகிய நமக்கு பெருமானார் உத்தரவு செய்திருக்கிறார்கள், நீங்கள் கபறுகளை போய் ஜியாரத்து செய்யுங்கள். அந்த கபரு என்பது பொது கபரஸ்தானாக இருந்தாலும் சரிதான், அல்லது அவுலியாக்கள் நல்லடியார்கள் அடங்கி இருக்கக்கூடிய தர்கா ஷரீஃபுகளாக இருந்தாலும் சரிதான், எல்லாமுமே கபறுகள் தான். இன்னைக்கு சில பேர் விளக்கம் இல்லாம பொது கபரஸ்தானுக்கு போவாங்க, ஆனால் தர்கா ஷரீஃபுக்கு போக மாட்டாங்க. இப்போ அவங்க என்ன செய்வாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அவர்களுக்கு ஒரு தர்கா ஷரீப் எழுப்பி அவர்களை கண்ணியப்படுத்துகிறார்கள், கொண்டாடுகிறார்கள் என்பதற்காக வேண்டி அவர்கள் கபராளிகளுடைய பட்டியலேருந்து அவங்க வெளியே போயிடுவாங்க. அவங்களும் கபராளிகள் தான். எப்படி பொது கபரஸ்தான்களுக்கு செல்லக்கூடிய நாம் தர்கா ஷரீஃபுகளுக்கும் சென்றுதான் ஆக வேண்டும். காரணம், அவர்களும் கபராளிகள், அவர்களும் அடக்கஸ்தலத்திலே இருக்கக்கூடியவர்கள். சரி, கபருக்கு போனால் என்ன சொல்றது? சும்மா அங்கே போய் ரெண்டு துவா செய்கிறதா? எல்லாத்துக்கும் ரசூலுல்லாஹ் நமக்கு முறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள் அல்லவா? எந்த விஷயமாக இருந்தாலும் முறைப்படி செய்யணும். சொல்லுவோம்ல, ஒரு விஷயத்தை செஞ்சா முறைப்படி செய்ப்பா, உன் இஷ்டத்துக்கு செய்யாதப்பான்னு நம்ம சொல்லுவோம்ல. இப்போ நம்முடைய தாயோ நம்முடைய தந்தையோ அல்லது நம்முடைய பிள்ளைகளோ மனைவியோ நம்முடைய பாட்டன் பூட்டனோ முப்பாட்டனோ யாரோ ஒருவர் மன்னரைகளிலே அடங்கி இருக்கிறார்கள். அந்த மன்னரைகளுக்கு நாம் செல்லுகிறோம். போனால் எப்படி நடந்துக்கணும், என்ன சொல்ல வேண்டும், முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ன சொல்லும்படி நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அதை ஒவ்வொரு முஸ்லீமும் தெரிந்து கொள்வது அவசியம் அன்பர்களே. அல்லாஹு அக்பர். முஸ்லீம் ஷரீஃபில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான ஹதீத், ஹதரத் புரைதா ரலியல்லாஹு என்பவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள். கானன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய திருத்தூதர் கண்மணி முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். என்ன சொல்ல வேண்டும்? அவர்களும் இதா ஹரஜூ இலல் மகாபிரி, அடக்கஸ்தலங்களின் பக்கம் சென்றால் சஹாபிகள் என்ன சொல்ல வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளுக்கு கற்றுத்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக ஹதரத் புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே சஹீஹான ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நண்பர்களே, என்ன சொல்லணுமா? எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே மூத்தா போயிருக்காங்க. உலகத்தில் யாருமே எனக்கு யாருமே மூத்தா போகலங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. எனவே ஒவ்வொருவரும் இந்த துவாவை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்வது அவசியம், அவசியம், அவசியம். அன்பர்களே, பெருமானார் சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் கபறுகளுக்கு சென்றால் அந்த கபறுகளுக்கு அருகாமையிலே நின்று கொண்டு சொல்லுங்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன். இதுக்கு என்ன பொருள்? முஸ்லிமான இன்னும் முஃமினான மன்னரை வாசிகளே, உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. அடுத்து நம்ம சொல்ல வேண்டும், நபி சொல்லி கொடுத்தாங்க, வ இன்னா நாங்கள், இன்ஷா அல்லாஹு பிக்கும் லாஹிகூன், அல்லாஹ் நாடுவானையானால் நாங்களும் வெகு விரைவில் உங்களை வந்து சேர இருக்கிறோம். நீங்க முன்னாடி போயிட்டீங்கன்னு கவலைப்படாதீங்க, நாங்களும் இந்த பின்னாலே வந்துக்கிட்டே இருக்கிறோம். எப்படி ஒரே ரயில் முன்னால 10 பெட்டியில 10 பேர் உட்கார்ந்துருக்காங்க, பின்னால 10 பெட்டியில பின்னால உட்கார்ந்துருக்காங்க. இப்ப முன்னால போறவர் கவலைப்பட மாட்டாரு, அவரை நம்மளை விட்டுட்டாருங்க, நம்மளை மட்டும் தனியா விட்டுட்டாருன்னு கவலைப்பட மாட்டார். பின்னால தான் வந்துகிட்டே இருக்கிறாரு, பொட்டி தான் முன்ன பின்னே, ஆனா எல்லாம் பின்னால வந்துகிட்டே தான் இருக்கு. அல்லாஹ் அக்பர். அதை போல அந்த மன்னரை வாசிகளிடத்திலே நீங்கள் சென்றால் பெருமானார் சொல்லி கொடுத்தாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன், முஸ்லிமான இன்னும் முஃமினான மன்னரை வாசிகளே. இங்கேயே ரசூலுல்லாஹ் ரெண்டா பிரிச்சுட்டாங்க பாருங்க, மூமின்கள் என்பவர்கள் வேறு, முஸ்லீம்கள் என்பவர்கள் வேறு. மூமின்களும் மன்னரைகளிலே இருப்பார்கள், முஸ்லீம்களும் மன்னரைகளிலே இருப்பார்கள். எனவே எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க சலாம் சொல்லுங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத்தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு துவா செய்ய சொன்னாங்க நபி. அது என்ன? அஸ்அலுல்லாஹ லனா வலக்கும் அல் ஆஃபியத்தை, நாங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், உங்களுக்கும் எங்களுக்கும் ரப்பிடத்திலே மன்னிப்பை கேட்கிறோம். இந்த துவாவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரெல்லாம் மண்ணறையின் பக்கம் செல்கிறார்களோ அவர்கள் இதை ஓத வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதாக சையதுனா புரைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன்பர்களே, எனவே இந்த துவாவை திரும்பவும் நான் சொல்லுவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் அஹ்லத் தியாரி மினல் முஃமினீன வல் முஸ்லிமீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லாஹிகூன் அஸ்அலுல்லாஹா லனா வலக்கும் அல் ஆஃபியா என்கிற இந்த துவாவை நாம் இனிமேல் மன்னரைகளை சந்திக்கிற போது ஓதுவோம். அவர்களுக்கும் நமக்கும் ரப்பிடத்திலே மன்னிப்பை பெறுவோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. இதுவரை அவனுடைய அடியார்களில் யாரெல்லாம் அவனிடத்திலே சென்று விட்டார்களோ அவர்கள் அனைவர்களுடைய கபறுகளையும் அல்லாஹ் சொர்க்கமாக்குவானாக. உலகம் அழிகிற வரையிலும் செல்ல இருப்பவர்களுடைய கபறுகளையும் அல்லாஹ் சொர்க்கமாக்குவானாக. முஹம்மது ரசூலுல்லாஹ்வினுடைய வசீலாவை கொண்டு அல்லாஹ் இந்த துவாவை கபூல் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
سبحان ربك رب العزة عما يصفون والسلام صلى الله على محمد.